Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பர்த்டே விஷஸ் பார்க்கலாம். வள்ளி மலைங்கிற ஐடியிலேருந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இவங்களோட தங்கைக்கு இன்னைக்கு பதினெட்டாவது பிறந்தநாள். Wish many many more happy returns of the day. இவங்களுக்கு விஷ் பண்ணுறவங்க தாத்தா சுப்பிரமணி, பாட்டி அசோதை, மாமா ஏழுமலை, அக்கா வள்ளி, மாமா தேவேந்திரன். இவங்க எல்லாரும் விஷ் பண்ணுறாங்க. அவங்களோட சேர்ந்து wish many many more happy returns of the day Nithya. சென்னையிலேருந்து யஷ்வந்த், இவங்க இவங்களோட ஃபஸ்ட்டு பிறந்தநாள் இன்றைக்கி கொண்டாடுறாங்க. Wish many many more happy returns of the day Yashwanth. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ம் பரவாயில்லையே, காலையிலே மாடெல்லாம் குளிப்பாட்டி விட்டுருக்காரு. ம் சரி சரி, நமக்கு ஒரு வேலை குறைஞ்சது நல்லது தான். மாட்டுக்கு வைக்கோலெல்லாம் வச்சிருக்காரே. ம் எதனால் இந்த மாற்றம்? அஜிதாக்கிட்டே நல்லா பேசியாருன்னு தான் அந்த பிள்ளையும் சொல்லுது. ஒருவேளை மனசு திரும்பிட்டாரோ? ம் திரும்பட்டு திரும்பட்டு.
என்ன லட்சுமி, காலையிலேயே மாடுகிட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்கியா?
ஆமாக்கா, நம்மக்கிட்ட பேசுறதுக்காக சில பண்ணியே இருக்கு. மாடுகிட்ட பேச யார் இருக்கா? அதனால தான் நான் பேசிகிட்டு இருக்கேன்.
யாரை பண்ணின்னு சொல்லியா? ஒருவேளை நம்மளையா இருக்குமோ? ச்சே, இருக்காது.
வாங்க, பால் ஊற்றி தாரேன்.
ஆ இருக்கட்டுமா. இந்த நேற்றுக்கு போனியே இல்லையா, காய்கறியெல்லாம் நல்ல மலிவாக கிடச்சா எப்படி? நான் சொன்ன இடத்துக்கு தானே போனியா?
ஆமாக்கா, நீங்கள் சொன்ன இடத்துக்கு தான் போனோம். பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு.
ம் சரிம்மா. ம் முதல்ல இதை தான் கவர் பண்ணணும். என்ன லட்சுமி அக்கா, காலையில் இங்கே வந்து நிற்கிறிய?
ஏன், என் வீட்டில் தானே நிற்கேன், வேற எங்கேயுமா நிற்கேன்? எங்கே வந்து நிற்கிறேன்னு கேட்கியா?
நேற்றுள்ள கோவம் தீரலை போல. அது இல்லை லட்சுமி அக்கா, காசு கடன் கேட்டியலையா, கிடச்சா எப்படி?
கிடைச்சா என்ன, கிடைக்கலன்னா உனக்கு என்ன வசந்தி? பால் தானே வாங்க வந்தா, வா ஊத்தி தாரேன்.
என்ன வசந்தி, உன்னை இப்படி திட்டிக்கிட்டு போறா, நீ சிரிச்சுக்கிட்டு நிக்கியா? கோபம் வரவே செய்யலையா உனக்கு? விடுங்க அக்கா, நம்ம லட்சுமி அக்கா தானே, இன்னைக்கு திட்டுவாவ நாளைக்கு பேசுவாவ, விடுங்க. ஆமா, என்ன காசு காசு கீசுன்னு பேசிக்கிட்டா ஏன்? லட்சுமி உங்ககிட்ட காசு ஏதாவது கேட்டாளா எப்படி? ஆமா ஆமா, கை மாத்த ஒரு ஐயாயிரம் ரூபாய் கேட்டாவ, அதான் விடுங்க. என்ன வசந்தி, இது பகல் கொள்ளையா இல்லையா இருக்கு? எத்தனை மாடு வச்சிருக்கியா, எத்தனை ஆடு வச்சிருக்கியா, எவ்வளவு கோழி வச்சிருக்கியா, எல்லாம் சும்மாவா இருக்கு? எல்லாத்தினாலுமே வருமானம் தானே அவளுக்கு. ஆனால் வாங்கிட்ட ஐயாயிரம் ரூபாய் கேட்க பாரு.
ம் பாத்தியலாக்கா, எப்போவோ என் கூட பேசுகிற உங்களுக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. கூட எப்போவுமே சுற்றிட்டு திரிவாவ. அவ யாராவது என்ன புரிஞ்சுக்கிட்டே எவ்வளோ பாருங்க. ம் பார்த்தேம்மா பார்த்தேன். கொஞ்சம் இதோல்ட்டெல்லாம் பார்த்து எடுத்து நட. பாத்தியா, காசு கொடுக்கலன்னு சொல்லிட்டு எவ்வளோ கோவத்தில் போகிறானே.
ஏ வசந்தி, இங்கே பால் வாங்க வரியா இல்லை நான் வேற வேலை இருக்கு போட்டா எப்படி?
சரி வாங்க, கூப்பிடுது. இந்தா வரேன்க்கா. என்ன ஒற்றுமையாக திரிவாழுவ, இவ்வளவுக்குள்ளேயே முதல் தடவையாக ஒரு முகக்கசப்பு வந்திருக்கு. இதை அப்படியே விடக்கூடாதே, கொஞ்சம் பெருசாக்கணும். ம் போவோம், போய் பேசி பார்ப்போம்.
ஏ வசந்தி, வாரியா எப்படி?
ஆ ஏக்கா, நான் வந்துட்டேன். ஏக்கா, ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டீங்களா? காலையில் விடிய காலையெல்லாம் அங்கேயும் இங்கேயுமா கள்ளம் தெரியானா அப்படியா?
கூட இருக்கவே கள்ளனா இருக்கும்போது ஊரில் தெரியாதெல்லாம் நான் எப்படி விசாரிக்க முடியும்?
ம் நம்மளை தான் சொல்லுது. ம் சமாளிப்போம். ஏக்கா, அப்புறம் நேற்றுக்கு காய்கறியெல்லாம் வாங்கிட்டு எப்போ வந்திய? கேட்கவே இல்லை, மறந்தே போச்சு பார்த்துக்கிடுங்க.
நாங்கள் எப்போ வந்தால் உனக்கு என்ன? நீ பால் தானே வாங்க வந்தா, வாங்கிட்டு போயிட்டே இரு.
சரிக்கா, ஊற்றி வைங்க, நான் வாரேன். என்ன லட்சுமி, உன்னை ஒரு மாதிரிலாம் பேசிக்கிட்டு போகிற இந்த வசந்தி? ஏதோ காசு கேட்டியாமாமே, அவகிட்ட போய் கேட்கியா, நான் என்ன பணத்துலையா மிதைக்கேன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கியா?
ஓஹோ, அவ்வளோ நேரத்துலேயே உங்கள்கிட்டயும் சொல்லிட்டாளா? ம் இனி ஊர் உலகத்துல எல்லாம் அவ சொல்லிட்டு தெரியட்டு.
வேற என்னெல்லாமோ சொன்னா பார்த்துக்க. இந்த பணம் என்னங்கிட்ட இருக்குன்னு எல்லாருக்கும் நினப்பு.
என்னெல்லாம் அவ சொன்னாலும் என்கிட்ட சொல்லாதுங்கக்கா. பால் தானே வாங்க வந்திய, பாத்திரத்தில் வைங்க, ஊதி தாரேன்.
ம் ம் அவளை பற்றி ஏதாவது இவள்கிட்ட போட்டு கொடுக்கலான்னு பார்த்தா தொடக்கத்திலே இல்லை பேச்ச ஆஃப் பண்ணி விடியா. இதெல்லாம் எங்கே திருந்த போகுது?
சும்மா சின்ன சண்டை வந்துடக்கூடாது, உடனே அதை பெருசாக்கணும். வந்துடுவாவ.
சரி அம்மா, ஊற்றி வை, நான் என்ன வாரேன்.
இந்த மாதிரி கிளவிய ஊருக்கு நாலு இருந்தா போதும், ஊரு உருப்பட்டுறம்மா. ம்.
ச்சே, இப்படி கையும் களவுமா மாட்டுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே. இவ்வளோ மண்டே மார்க்கெட்டு தானே போகிறேன்னு சொன்னாளுவ, எதுக்கு நாகர்கோயில் வந்தாளுவ? ச்சே, கடையில் வச்சு வேற அவமானப்படுத்திக்கிட்டு போகிறாளுவ. ம் ம் ஐயோ, எனக்கே ஒரு மாதிரி ஆயிட்டு. ஆமாம், நான் ஆறாயிரம் ரூபாய்க்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எடுத்தா என்ன, எடுக்கிறேன்னா இவ்வளோளுக்கு என்ன? அதை ஏன் இவ்வளோ பாக்கியாளுவ? பக்கத்து வீட்டுக்காரின்னா கேட்ட உடனே கடன் கொடுத்துறணுமா? இது என்ன நியாயமாக இருக்குது? ஏன் தேவைக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ஒரு ப்ளவுஸ் எடுக்க கூட உரிமை கிடையாதா? எல்லாம் அவங்க படியே தான் ரூல்ஸா? ம் உன் மேலே தப்பதெல்லாம் இல்லை வசந்தி, நீ ஏன் மனசு தளரபடியா? அவிய வருவாவளாம், கேட்டோன்னு ரூபா கொடுக்கணுமா, இல்லைன்னா நம்ம வந்து நல்லவிய கிடையாதான். என்ன அவ்வளோழுகு ரூல்ஸ் அவ்வளோழுகு, நம்ம எதுக்கு மனசை தளர விடணும்? தைரியமாக வசந்தி.
என்ன ரெண்டு நாள் மூஞ்ச தூக்கி வச்சுட்டு பேசாமல் இருப்பாளுவ, அதைத்தான் சமாளிக்கணும். ம், இழுவ வேற வீட்டில் இல்லை, சமாளிப்போம்.
வசந்தி அக்கா.
வா கீதா, வா வா உட்காரு.
பரவாயில்லக்கா, நான் நிற்கிறேன். ஆமா என்னக்கா ஏதோ ஒரு மாதிரி வசந்தி இப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டான்னு முணுமுணுத்துக்கிட்டே தெரியாளவ, என்னவா என்னாச்சு?
முணுமுணுத்துட்டு தெரியாளோளா? யாரு? என்ன கீதா, என்ன சொல்லியா?
ஆமாக்கா, காலையில லட்சுமி அக்கா வீட்டுக்கு பால் வாங்க போயிருந்தேன். அந்த டைமும் அந்த சரஸ்வதி பாட்டி வந்து என்னமோ கேட்டுட்டு இருந்துச்சு. அப்புறம் நானும் என்னமோ போய் கேட்டேன் பாருங்க, பால் வாங்க வந்த வேலையை மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி திட்டி விட்டுட்டாங்க. ஏன்க்கா உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையா என்ன?
நீயே கேளு. வா கீதா உட்காரு, ஒரு கதை. நீயே கேளு கீதா. காலையில் லட்சுமி அக்கா வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா தானி கேட்டாவ பார்த்துக்க. அப்போ என்கிட்ட கையில் சுத்தமாக காசு கிடையாது. நான் சொன்னேன் என்கிட்ட காசு இல்லைக்கா, என்கிட்ட நிஜமாவே இல்லை அப்படின்னு சொன்னேன். அப்போ ஓ அப்படியான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி போனாவ பார்த்துக்க. அவையெல்லாம் கையில் காசு இல்லைன்னு தான் சொன்னாவ. ஆனால் காய்கறி வாங்க மட்டும் காசு எப்படி வந்துச்சோ அது நமக்கு தெரியல.
ம்
நான் வந்து ஒரு ஆசையாட்ட ஒரு ப்ளவுஸு பிடிச்சிருந்து பார்த்துக்க. அப்போ நானும் நெட்டில் பார்த்தேன்னா அந்த ப்ளவுஸு நல்லா இருந்துச்சு. வெறும் ஐநூறுரூவா தான், ஐநூறுரூவா தான் வருது ஆரி ஒர்க் ப்ளவுஸு. சரி நமக்கு பிடிச்சதை தச்ச கொடுத்தோமேன்னு சொல்லிட்டு நானும் நாகர்கோயிலுக்கு போய் வாங்க போயிருந்தேன். ஐநூறுரூவா ப்ளவுஸ், மறந்துடாத ஐநூறுரூவா.
சரிக்கா, அதுக்கு ஏன் சண்டை?
நான் வாங்கிட்ட ஐயாயிரரூவா கேட்கும்போது நீ எனக்கு தரல இல்லையா, உன்கிட்ட ப்ளவுஸ் வாங்க மட்டும் எப்படி ஐநூறுரூவா வந்துச்சுன்னு சொல்லிட்டு டெய்லர் கடையில் வச்சு பார்த்துட்டாலோ இவ்வளோ கேங்கா.
ஏன் நீங்க போறது எதுக்கு அவங்க கிட்ட சொன்னீங்கக்கா?
நீ வேற கீதா, நான் போனதெல்லாம் அவளுக்கு தெரியவே செய்யாது. நான் வந்து என்ன நினச்சேன்னா இவங்கெல்லாம் மண்டே மார்க்கெட்டு தான் காய்கறி வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு போனாளுவ. சரி இங்கே தானே போகிறான்னு சொல்லிட்டு நான் வந்து நாகர்கோயிலுக்காக போயிருந்தேன். நான் தச்ச கொடுத்தேன் நாகர்கோயில். இது அவங்களுக்கு தெரிய கூட செய்யாது. இவ்வளோ இடையில எவா குழப்பி விட்டான்னு தெரியல, நாகர்கோயில் வந்துட்டாளுவ.
சரி, இதுல எதுக்கு உங்க மேலக்கா கோவப்படணும்?
அதுதான் கீதா எனக்கு ஒன்றுமே புரியலை. நான் என் காசில் ஒரு ஐநூறுரூவாய்க்கு ஒரு ப்ளவுஸ் வாங்கினது இவ்வளோ என்ன பிரச்சனை? ஆ மூஞ்ச தூக்கிட்டு இருக்கியாள் வாழலாக்கில் இருக்கட்டு.
ம் ஓ அப்படியா?
காலையில் லட்சுமிங்க வீட்டுக்கு பால் வாங்க போயிருக்கேன் பார்த்துக்க. என் மூஞ்சில் தானும் பார்க்கல. ம் பாலை ஊற்றி அந்த நடையில் வச்சிருந்து நான் அதெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தேன். என்ன இவைய கேட்ட உடனே இவைய கூட சுற்றி ஆகும்னு சொல்லிட்டு கடன் கொடுக்க நான் என்ன க பணம் இல்லை மரத்துலேயே காய்க்குது சொல்லு.
ஆமாக்கா, கூட இருக்கிறவங்க தான் நினைப்பாங்க அங்க என்ன அவளுக்கு என்ன, அவ ஆஹா ஓஹோன்னு இருக்கானே. நம்ம நிலைமை நமக்கு மட்டும்தாக்கா தெரியும், வேற யாருக்குமே புரியாது. சொல்லி புரிய வைக்கவும் முடியாது. சொல்லி புரிஞ்ச வச்சாலும் அவங்க புரிஞ்சுக்கவும் மாட்டாவ. ஏன்னா அவங்க மனசுல அவங்க நம்மளை பத்தி ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. அதுதான் நம்மனே அவங்களே கணிச்சிருவாங்க. அதுதான் விஷயம்.
பாரு கீதா, எப்போவாவது பேசி நீ என்ன புரிஞ்சு வச்சிருக்கியா? ம் எப்போவுமே கூட சுற்றி அவ்வளோ புரிஞ்சா வச்சிருக்கியாளுவ பாரு.
ம் அதான்க்கா, எல்லாரும் உங்களை பற்றி பேசுனாங்களா, வசந்தி வசந்தின்னு தான் கேட்டு என்ன விஷயம்னு தெரியல, அதான் உங்ககிட்ட கேட்டுட்டு போலான்னு வந்தேன்க்கா.
சரி கீதா, உன்னோட அக்கறைக்காவது ரொம்ப நன்றி. ஆமா, காய்கறி பறிக்க போனேன்னு சொன்னா இல்லையா, எப்போ?
சாயங்காலம்க்கா, போகும்போது வாங்கன்னா.
ம் சரி கீதா.
ம் எவ்வளோ பெரிய தில்லலங்கடியா இருக்கியா, ஆறாயிரம் ரூபா பிளவுஸ வச்சாடியோட ஐநூறுரூவான்னு சொல்லிட்டாளே. ம் இவன் மேலெல்லாம் அவ்வளோ கோவப்படுறது தப்பே இல்லைதான்.
ம் ம் இவளுக்கு என்ன, இங்கே ஏதாவது கேட்டுட்டு ஊர் உலகத்தில் போய் உளரலான்னு வந்திருப்பா. ம் அதுதானே வந்தது. நம்ம தான் ப்ளவுஸ் ஐநூறுரூவான்னு சொல்லிட்டோம்ல, இவளுக்கு நான் தெரியவா போகுது, பார்த்துக்கலாம்.
என்ன கீதா விசாரிச்சியா? என்னவா, என்ன உள்ளுக்குள்ள பிரச்சனையா? ஆமாக்கா, பிரச்சனை தான், நம்ம கேள்விப்பட்ட மாதிரி அந்த ப்ளவுஸ் பிரச்சனை தான். ஆனால் விலை மட்டும் வசந்தி என்கிட்ட சொல்லி ஐநூறுரூவா என் ப்ளவுஸு, ஆறாயிரம் ரூபா ப்ளவுஸுக்கா. ஏ கடவுளே, ஆறாயிரம் ரூபாயா? ஆறாயிரம் ரூபாய்க்கு ப்ளவுஸ் போடியாள வசந்தி? எப்பா ரொம்ப வசதி தான் இந்த வசந்திக்கு. ஆமாக்கா, அது எங்க நம்ம ஏதாவது நினைச்சிருவோன்னு சொல்லிக்கிட்டு ம் ஐநூறுரூவா ஐநூறுரூவா ப்ளவுஸு திரும்ப திரும்ப பதிவு பண்ணியாலாம், ஐநூறுரூவா ஐநூறுரூவான்னு. ம் ஒன்றும் இல்லை இல்லைன்னு சொல்லி வீடு வீடாக போய் குழம்பு வாங்கிட்டு தெரியவா. இவ ப்ளவுஸு மட்டுமே ஆறாயிரம் ரூபாய்க்கு தச்சு போடியாளா? எப்பா என்னத்த சொல்ல. இதில் வேற சாயங்காலம் காய்கறி பறிக்க போகும்போது நானும் வரேன் அப்படின்னு, நானும் வேற வழி இல்லாமல் வான்னு சொன்னேன். பாத்தியா, இருந்தா இந்த வசந்திய மாதிரி இருக்கணும். ம் ஊர் உலகத்திலிருந்து குழம்பு வாசியில் என்ன உண்டோ எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு தான் பைசாயை எவ்வளவு சேஃபாக சேவ் பண்ணி வச்சிருக்கியா பாரு. ம் ஆமாக்கா, இந்த காலத்தில் இப்படிப்பட்டவங்களுக்கு தான் வாழ்க்கை. இருந்தாலும் வசந்திக்கு இவ்வளவு இது ஆகாது. ம் என்ன பூங்கொடி இங்கோடி வந்த மாதிரி இருக்கு?
ஆமாக்கா, கடைக்கு போக போகிறேன்.
என்ன பூங்கொடி நீ கடைக்கு போற? ஏன் உன் வீட்டில் மாமியார் மைனியார் உன் வீட்டுக்காரர் உன் மாமனார் யாரும் இல்லையா? ஒன்றை கடைக்கு அனுப்பியிருக்கு? அதானே, நீ உன் வீட்டில் ஒரு நாளாவது கடைக்கு போயிருப்பியா எப்படி? ஒன்றை போய் கடைக்கு அனுப்பியிருக்கு. ஹம் இருந்தாலும் உன் மாமியார் ரொம்ப தான்.
இல்லைக்கா, என்னோட வேலைக்காக தான் நான் போகிறேன், மற்றபடி என்ன யாரும் அனுப்பலை. சரிக்கா, நான் வரேன்.
ஐயோ ஒரு நிமிஷம் பூங்கொடி, உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆமாம், உங்கள் வீட்டில் ஏதாவது விசேஷமா என்ன?
விசேஷமா? என்ன விசேஷம்?
இல்லை, உங்கள் அண்ணனுக்கு ஏதோ கல்யாணமாமா, அந்த பொண்ணு ரொம்ப வசதியெல்லாம் கிடையாதாமே, விசாரிக்காமல போய் பண்ணி வைக்கிறிய கல்யாணம்?
ஏக்கா, எனக்கு இப்போ இது விளக்கம் சொல்லிட்டு இருக்க நேரம் இல்லைக்கா, எனக்கு வீட்டில் கொஞ்சம் வேலை கிடக்கு, நான் போகிறேன்க்கா.
ஏன் ஒரு நிமிஷம் நில்லம்மா, நீ ஆனால் எவ்வளோ சிம்பிளாக இருக்கியா, எவ்வளோ வசதியான வீட்டிலேருந்து வந்துக்கிட்டு இவ்வளோ சிம்பிளாக இருக்கிறியே. ம்
சிம்பிளாக இருந்தால் சிம்பிளாக இருக்கேன்னு சொல்கிறீங்க. நானும் கொஞ்சம் அடாவடித்தனமாக இருந்துச்சுன்னா அவளுக்கு என்ன ஆடம்பர வாழ்க்கை வாழ்கிறான்னு சொல்லுவீங்க. என்ன பேசினாலும் என்ன செய்தாலும் இந்த ஊர் நாலு விதமாக பேச தான் செய்யும். சரிக்கா, இப்போ என்ன ஆச்சு உங்களுக்கு?
இல்லைம்மா, உங்கள் அண்ணனுக்கு எவ்வளோ வாங்குறிய?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நாங்கள் யார்கிட்டையும் எதுவும் வாங்கவும் இல்லை.
ஏன் நில்லு பூங்குடி,
வேலை நிறைய கிடக்குக்கா.
பாத்தியா புஷ்பா எப்படி போடுறானே? ம் நல்லா திமிரு உள்ள குட்டி தான் இது. ஆமாம் ஆமாம், வசதி வாய்ப்பெல்லாம் இருக்கு இல்லையா, திமிரு இருக்க தான் செய்யும். ஆமாம், நீ என்ன திடீர்னு வீட்டில் விசேஷம் உண்டான்னு கேட்டா? நான் அவகிட்ட தான் கேட்கலான்னு நினச்சேன்க்கா. டக்குனி மாமியாருக்கு மூஞ்சி ஞாபகம் வந்துட்டு மருமகள்கிட்ட ஏதாவது கேட்டால் நம்மகிட்ட ஆட்டத்து வந்துடக்கூடாது, அதான் உன் அண்ணனுக்கு வீட்டில் கல்யாணம் வாங்கிட்டு கதையை மாற்றிட்டேன். ஓ அப்படியா?
ம் சின்ன பொண்ணுங்க மாமியார் வேற வெளியே தான் இருந்து கதை பேசிகிட்டு இருக்கு. முதல்ல சின்ன பொண்ணை கவர் பண்ணும், அதுக்கப்புறம் ராணியக்களை லட்சுமி அக்களை பார்க்கலாம். ம் இவ ஒருத்தியை நம்ம பக்கம் இழுத்துட்டோன்னா மற்ற ரெண்டு பேரும் தானாக வருவாவ. சரி, ஒரு பிட்டை போட்டு பார்ப்போம். சின்ன பொண்ணு, ஏய் சின்ன பொண்ணு,
ஏன்
எப்படி தெரிக்கியாளே? என்ன சின்ன பொண்ணு, ஏன்டா கோவமா இருக்கா?
மரியாதையாக வெளியே போயிருங்க. சரியான கோவத்தில் இருக்கேன். வந்துக்கிட்டு வே வேன்னு பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது.
ஒய்டா, என்னடா ஆச்சு?
நாலு முடி இந்த நடிப்பெல்லாம் என்கிட்ட நடிச்சாதுங்க பார்த்துக்கிடுங்க. ரொம்ப ஓவராக பண்ணாதுங்க. ம் ம்
சின்ன பொண்ணு, எனக்கு ஒன்றும் புரியவே இல்லைடா. ஆக்சுவலாக
வாயை உடச்சிருவேன்னா உடச்சிருவேன். ஒழுங்காக பேசுங்க.
இந்த பாருண்ணா சின்ன பொண்ணு. ஆமாம், எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. என் காசு என் பணம், நான் வந்து ப்ளவுஸ் வாங்கி அது என் ப்ளவுஸு. ஆமாம், இதில் எதுக்கு நான் அவங்க கேட்டன ரூபா கொடுக்குறேன்னு எல்லாரும் என்கிட்ட மூஞ்ச தூக்கிட்டு இருக்கிறிய?
ஆபத்துக்கு ஒருத்தங்க கேட்டாவ, ஆனால் கொடுக்கவங்களால முடியலை இல்லையா?
அதுதான் சின்ன பொண்ணு, ஏன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது. ம்
இப்போ தேவையில்லாததெல்லாம் பேசிகிட்டு இருக்காதுங்க. இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு?
சரி, அதை விடு. சரி, கொஞ்சம் போல் குழம்பு தாயா. சோறு வச்சேன், குழம்பு வைக்கல, கொஞ்சம் தாயா.
குழம்பாக்கா? குழம்பு மட்டும் போதுமா, இல்லை கூட்டு பொரியல் முட்டை அந்த மாதிரி ஏதாவது வேணுமா?
இருக்குன்னா கூடு, நான் சந்தோஷமாக வாங்கிட்டு போகிறேன். இதுதான் சின்ன பொண்ணுங்கிறது. டக்குனு மறந்துட்டா பத்தியா? ஆமாம், எல்லாம் சமைச்சியா எப்படி?
ஆமாக்கா, இன்னைக்கு தான் மீன் குழம்பும் வச்சு அவியல் கூட்டம் வச்சு ரசமும் வச்சு முட்டைகோஸ் கூட்டம் வச்சு வச்சிருக்கேன். டேஸ்ட்டாக வேற இருக்குக்கா.
வாவ், வெரி நைஸ்டா. மீன் குழம்பு கூட அப்படியே அவியல் கூட்டு வச்சு சாப்பிடும்போது வரும் பாரு ஒரு சந்தோஷம், வார்த்தையால் சொல்ல முடியாது. எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
எடுத்துட்டு வரணுமா? எதுக்கு?
அதான் நான் கேட்டேன் இல்லையா, கொஞ்சம் போல குழம்பு தானே.
என் பணம், நான் வாங்கின மீன், நான் வச்ச குழம்பு என் வீட்டு கறிச்சட்டியில் இருக்கு. அதையா உங்களுக்கு தரணும் நாய்?
என்ன சின்ன பொண்ணு விளையாடவா செய்யா?
நான் ஏன் விளையாட போகிறேன்? உங்கள் பணம், உங்கள் காசு, உங்கள் ப்ளவுஸு. நீங்கள் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்னா என் பணம், என் மீன், நான் வச்ச குழம்பு, நான் ஏன் கொடுக்கணும்? வாங்கக்கா, வேலையை பார்த்துக்கிட்டு.
சின்ன பொண்ணு ம் நோஸ் கட் பண்ணுறியா? இதுக்கு பின்னாடி நீ ரொம்ப வருத்தப்படுவா.
முன்னாடியே வருத்தப்பட மாட்டேன், பின்னாடியே வருத்தப்பட மாட்டேன். என்ன உங்களுக்கு வந்த ரத்தம் அடுத்த வீட்டுக்கு வந்த தக்காளி சட்னியும்? பேசாம போயிருங்க. நாலு முடி செம்ம காண்டில் இருக்கு உங்க மேலே, போயிருங்க.
போறேன்னா போகிறேன். எல்லாரோடும் சேர்ந்து என்ன இன்சல்ட் பண்ணுறீங்களா? இன்சல்ட்டு பார்த்துக்கிறேன்.
ஆமாம், இவ பண்ணா தப்பு கிடையாது, மற்றவிய அதே இவளுக்கு பண்ணா தப்பான். வாயா வந்துட்டா குழம்ப கொடு குழம்ப கொடு நீ. ம் ம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.